எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூக்கு சுற்றி தோல் உரியுதா? இதோ சில டிப்ஸ். வறட்சியான சருமம் இருக்கிறவங்களுக்கு சரும அரிப்பு, எரிச்சல், அசிங்கமான சொரசொரப்பான சருமம்னு இருக்கும். அது மட்டுமின்றி இந்த வகை சருமத்தினருக்கு பொடுகு தொல்லை, சுவாச கோளாறு, வயிற்று பிரச்சனைகள் போன்றவையும் இருக்கும். அதிலும் வறட்சியான சருமம் உள்ளவங்களுக்கு ஒரு சில இடங்களான மூக்கை சுற்றி, வாயை சுற்றி வறட்சி ஏற்படும், தோல் உரிய ஆரம்பிக்கும். இவற்றை தவிர்க்க சிலவற்றை அன்றாட பின்பற்றி வந்தால் நிச்சயம் வறட்சியை தவிர்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது மூக்கை சுற்றி வறட்சி ஏற்படுவதை தவிர்க்க சில வழிமுறைகளை சொல்கிறேன். மூக்கை சுற்றி வரும் வறட்சியை நீக்க பெட்ரோலியம் ஜெல்லி தடவணும். தினமும் இரவில் படுக்கும் முன் தடவிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சருமத்தின் வெளிப்புறத்தில் அழகு சாதன பொருட்களை கொண்டு பராமரித்தால் மட்டும் போதாது, உட்புற பராமரிப்பும் தேவை. அதுக்கு தினமும் குடிக்கும் தண்ணீரின் அளவை அதிகரிக்கணும். அடுத்ததா, வறட்சி அதிகமானா அரிப்பும் வலியும் அதிகமாகும். ஆகவே வறட்சியான சருமம் இருக்கிறவங்க பாதாம் எண்ணெயை கற்றாழை ஜெல்லோடு சேர்த்து கலந்து முகத்துல தடவி மசாஜ் செய்து உலர வைத்து கழுவணும். இப்படி தினமும் செஞ்சுட்டு வந்தாலே வறட்சி நீங்கும். அடுத்ததா, தூசிகளும் அழுக்குகளும் முகத்தை பொலிவிழுந்து வெளிக்காட்டும். இப்படி பொலிவிழந்து காணப்படும் சருமத்தை தினமும் ஸ்க்ரப் செய்யலைன்னா இறந்த செல்கள் மற்றும் அழுக்குகள் வளைவுகள் உள்ள இடங்கள்ல தங்கி நிலைமையை மோசமடைய செய்யும். எனவே எலுமிச்சை சாறு மற்றும் சர்க்கரையை ஒன்றாக கலந்து முகத்துல தடவி மென்மையாக ஸ்க்ரப் செய்து கழுவணும். மேலும் இந்த செயலை வாரம் இருமுறை செய்து வரணும். அடுத்ததா, மூக்கை சுற்றி வரும் வறட்சியை தவிர்க்க பால், தயிர் மற்றும் வெள்ளரிக்காய் கொண்டு மாஸ்க் தயாரித்து முகத்தில் தடவி உலர வைத்து கழுவணும். இதனால சருமத்தில் ஈரப்பசை தக்க வைக்கப்படும். அடுத்ததா, முட்டையின் மஞ்சள் கருவோடு சிறிது ஆலிவ் ஆயில் சேர்த்து நன்கு கலந்து அதனை முகத்தில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து கழுவணும். இதன் மூலமும் வறட்சியை தடுக்கலாம். அடுத்ததா, கவனம் தேவை. வெளியே செல்லும் போது தவறாம சன்ஸ்கிரீன் தடவணும். அதுக்கு சன்ஸ்கிரீன் வாங்கும் முன் அதில் ஆல்கஹால் உள்ளதா என கவனிக்க வேண்டும். அதில் ஆல்கஹால் இருந்தால் அவற்றை வாங்கக்கூடாது. ஏன்னா அது நிலைமை இன்னும் மோசமாக்க தான் செய்யும். கற்றாழை அல்லது ஆலிவ் ஆயில் உள்ள சன்ஸ்கிரீன் லோஷன்கள் மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.